ஆராதனையின் தலைப்பு தேவனின் நாமங்களில் ஒன்றான யாவே ராக், யாவே ராக் அல்லது ரோஹி, அதாவது கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். தேவன் பெரும்பாலும் ஒரு மேய்ப்பன் என்று அழைக்கப்படுகிறார். மேய்ப்பன் என்பது தேவனுடைய ஜனங்கள் மீது தேவன் கொண்டிருக்கும் அக்கறை மற்றும் கவனிப்பு, வழிகாட்டுதல், பாதுகாப்பு மற்றும் தலைமைத்துவத்தை அடையாளப்படுத்துகிறதா இருக்கிறது. யெகோவா ராக், யாவே ராக், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்கிற இந்த நாமம் சங்கீதம் 23 இருந்து வருகிறது. அங்கு தாவீது கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்று சொல்கிறார். எபிரேய மொழியில் ராக் என்பதற்கு மேய்ச்சல் அல்லது பராமரித்தல் என்று பொருள்படும். மேலும் ஒரு மேய்ப்பன் என்பது தன்னுடைய மந்தையை வழிநடத்துவது மற்றும் பராமரிப்பது போல தேவன் தம் மக்களை வழிநடத்தி கொடுக்கக்கூடியவராகவும் பாதுகாவலராகவும் இருக்கிறார் என்பதை நமக்கு எடுத்து காட்டுகிறது. 23ஆம் சங்கீதம் சொல்வது போல் தேவன் நம்முடைய மேய்ப்பராக இருக்கிறார் என்பதை மூன்று உண்மைகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக, நான் தாழ்ச்சி அடையேன். வசனம் 1 சொன்னது போல் நான் தாழ்ச்சி அடையேன். நமக்கு தேவையான அனைத்தையும் தேவன் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அதற்காக கேட்பதை மட்டும்தான் கொடுக்கிறார் என்று பொருள் அல்ல. தேவன் நமக்கான தேவைகள் அனைத்தையும் கொடுத்து நம்மை பார்த்துக் கொள்கிறார் என்பது அவர் எவ்வளவு ஞானமாய் இருக்கிறார் மற்றும் கொடுக்கக்கூடிய வல்லமையை கொண்டிருக்கிறார் என்பதை நமக்கு உறுதிப்படுத்துகிறார். எனவே அவருடைய ஆடுகளாகிய நாம் நம் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று வசனம் 6 சொன்னது போல உறுதியாக சொல்ல முடியும். 2, அவர் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். ஆடுகளைப் போல நாமும் ஞானம் இல்லாமல் இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நீதியின் பாதையை கண்டுபிடிக்கும் அறிவும் நமக்கு இல்லை. ஆனால் சிறந்த வழியை காட்டும் அறிவும் ஞானமும் கொண்ட சரியான மேய்ப்பர் நமக்கு இருக்கிறார் என்பதை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நாமத்தின் நிமித்தம் அவர் நம்மை நீதியின் பாதைகளில் வழிநடத்துகிறார். அவருடைய மகிமையே எப்போதும் நம்முடைய வாழ்க்கையின் முதன்மையான நோக்கமாய் இருக்க வேண்டும். 3, பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏனெனில் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். வசனம் 4 சொன்னது போல தேவன் எப்போதும் நம்முடன் இருக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. அவர் எங்கும் நிறைந்த தேவன். அவருக்குள் தான் நம் வாழ்க்கை முழுவதும் இருக்கிறது என்பதால் எப்போதும் நம்முடன் இருக்கக்கூடிய ஒரே மேய்ப்பன் தேவன் மட்டுமே. சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் மேய்ப்பராக இருப்பதால் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. குறிப்பாக மரண இருளின் பள்ளத்தாக்குகளில் நடந்தாலும் அல்லது தீமைகள் நம்மை சுற்றி இருந்தாலும் அவர் நம்முடன் இருக்கிறார் என்பதுதான் உண்மை. இந்த உண்மையை தலைமுறைகளாக விசுவாசிகள் இந்த வல்லமை வாய்ந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கின்றனர். தேவனின் மந்தையை மேய்க்க வேண்டிய இஸ்ரவேலின் தலைவர்கள் சுயநலவாதிகளாகவும் தேவனின் ஆடுகளை பராமரிக்காதவர்களாகவும் மாறிய போது எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலம் தேவன் இவ்வாறு பேசினார். எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் வசனம் 11, 12. வசனம் 11, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறது என்னவென்றால், இதோ நானே என் ஆடுகளை விசாரித்து அவைகளை தேடி பார்ப்பேன். வசனம் 12, ஒரு மேய்ப்பன் சிதறுண்ட தன் ஆடுகளின் நடுவே இருக்கிற நாளில் தன் மந்தையை தேடிக் கொண்டிருக்கிறது போல நான் என் ஆடுகளை தேடி மப்பும் மந்தாருமான நாளிலே அவைகள் சிதறுண்டு போன எல்லா இடங்களிலும் இருந்து அவைகளை தப்பி வர பண்ணி என்று சொல்கிறது. பாபிலோனிலிருந்து நாடு கடத்தப்பட்டவர்களை திரும்ப கொண்டு வந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் மீண்டும் நிலைநிறுத்துவதன் மூலம் தேவன் அந்த வாக்குத்தத்தத்தை முதலில் நிறைவேற்றினார். பின்பு இந்த தீர்க்க தரிசனத்தின் இறுதியில் சொன்னதை நிறைவேற்றும் விதமாக அவர் மனித உருவில் மேய்ப்பராக வந்தார். இயேசுவே மிகவும் சிறந்த மேய்ப்பராக இருக்கிறார். யோவான் 10ஆம் அதிகாரம் வசனம் 11-14 வரை சொன்னது போல் இயேசு தன்னை நல்ல மேய்ப்பன் என்று குறிப்பிடுகிறார். அவரை பின்பற்றும் அவருடைய சீசலுக்கு தியாக அன்பும் அவர்களை நித்திய ஜீவனுக்கு வழிநடத்துவதில் அவருடைய பங்கையும் நமக்கு வலியுறுத்துகிறார். அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் தனது ஜீவனையும் கொடுத்தார். அவர் மனிதகுலம் மிகவும் பயப்படக்கூடிய மரணத்தை வென்று அதே வெற்றியை நமக்கும் வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறார். பரலோகத்தில் அவருடைய பசுமையான மேய்ச்சலுக்கு நாம் கூடி வருவதற்காக அவர் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். நம்முடைய நல்ல மேய்ப்பராகிய இயேசு இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் அளித்துள்ளார். பிரதிபலிப்புக்கான புள்ளிகள். சங்கீதம் 23ஆம் அதிகாரத்தில் உள்ள வசனங்களில் எந்த வசனம் உங்கள் தற்போதைய சூழ்நிலையை சிறப்பாக விவரிக்கிறது? நீங்கள் பசுமையான மேய்ச்சல் நிலங்களை அனுபவிக்கிறீர்களா அல்லது நீங்கள் இருண்ட பள்ளத்தாக்கில் ஆழத்தில் இருக்கிறீர்களா? எப்படி இருந்தாலும் தேவன் நம்முடைய நல்ல மேய்ப்பராக இருப்பதால் அவருடைய அன்பான கவனிப்பை நம்புங்கள். உங்கள் மேய்ப்பருடனான உறவில் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்களா அல்லது சந்தேகப்படுகிறீர்களா? தினமும் உங்கள் மேய்ப்பரால் வழிகாட்டப்பட்டு வழிநடத்தப்படவும் நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கையின் எந்த பகுதிகளுக்கு அவருடைய வழிகாட்டுதல் தேவை? அவற்றை எழுதி அவருடைய வழிகாட்டுதலுக்காக ஜெபிக்கவும். மேலும் தியானத்திற்கு சில வசனங்களை வாசிப்போம். ஏசாயா 40ஆம் அதிகாரம், எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம், யோவான் 10ஆம் அதிகாரம் வசனம் 1-18 வரை உள்ள வசனங்களை படித்து தியானியுங்கள். மேய்ப்பராகிய கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஒரு அற்புதமான நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அற்புதமான நாமத்திற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். இந்த வசனத்தை நாங்கள் பார்த்தோம், நீர் எங்களுடைய மேய்ப்பராய் இருக்கிறீர் என்று. நீங்கள் எங்களுடைய மேய்ப்பராய் இருக்கின்ற காரணத்தினால் எங்கள் தேவைகளை அறிந்து எல்லா நேரங்களிலும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். எங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை அனுதினமும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். உம்முடைய அன்பிற்காகவும் உம்முடைய இரக்கத்திற்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் பிறந்தது முதல் நாங்கள் இறக்கும் வரையில் எங்கள் தேவைகள் அனைத்தையும் நீங்கள் சந்தித்து ஒரு நல்ல மேய்ப்பராய் நீர் எங்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறீர். அந்த உம்முடைய மிகப்பெரிய கிருபைக்காக உங்கள் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த உண்மையை நாங்கள் எப்போதும் நாங்கள் உணர்ந்து இருதயத்தில் வைத்து நீர் எங்களுடன் இருக்கிறீர் என்பதில் நாங்கள் ஆழமாய் நம்பி அதன் பிரகாரம் வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரியும் ஆசீர்வதிங்க.
குறிப்பாக அவர்களும் நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலும் அவருடைய வாழ்க்கையிலும் நல்ல மேய்ப்பராய் இருந்து எங்களுடனே கூட இருக்கிறீர் என்பதை நாங்கள் ஆழமாக விசுவாசித்து அதன்படி நடப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் எந்த விதத்திலும் உங்கள் மேல் சந்தேகப்படாமல் முழு விசுவாசத்துடன் உங்கள் மேல் இருப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த அற்புதமான வேலைக்காக கூட நன்றி செலுத்தி இந்த சிறு ஜெபத்தை இயேசுவின் நாமத்தை கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.